அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிரான்பெர்ரி, அதாவது குருதி நெல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரான்பெர்ரி ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்னலாம் நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? எங்களுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிரான்பெர்ரி ஜூஸ் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு தெரியல. நானே இந்த கிரான்பெர்ரி ஜூஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டதில்ல. பட் நிறைய நன்மைகள் இருக்குது. அதை பற்றி என்னென்னு பார்ப்போம். பொதுவாக குருதி நெல்லி என்றாலே சொல்லப்படும் கிரான்பெர்ரி ஜூஸ், கிரான்பெர்ரி பழங்கள். சரிங்களா? இவை வந்து இனிப்பு, லைட்டாக கசப்பு, புளிப்புத்தன்மை கொண்டது. இது வடக்கு தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் ஐரோப்பிய கண்ட்ரிகளில் பயிரிடப்படுகிறது. அதிகமாக கிடைக்கக்கூடியது. சரிங்களா? நம்ம இந்தியாவில் கிடைக்கிறது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல. பட் இந்தியாவில் கிடைக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான். சரிங்களா? வாய்ப்பு இருக்குது. பட் எந்த இடம் அப்படின்னு தெரியல. ஒருவேளை நார்த் சைடு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொழுப்புகள், புரதம், சர்க்கரை, கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, துத்தநாகம், செலினியம், இரும்பு, calcium, sodium, potassium, phosphorus, vitamin பார்த்திங்கன்னா B2, E, B1, C, B3, B6, B9, K, A, beta carotene போன்ற எண்ணற்ற சத்துக்கள் இருக்குதுங்க. இந்த கிரான்பெர்ரி ஃப்ரூட்டில் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இத்தனை சத்துக்கள் நிறைந்த இந்த கிரான்பெர்ரி ஜூஸ் நம்ம குடித்தோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரெகுலராக குடிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வேண்டாம். உங்களுக்கு கிடைக்கிறப்ப 2 வாரத்துக்கு ஒரு முறை இல்லை வாரம் ஒரு முறை நீங்கள் எடுத்துக்கோங்க. தொடர்ந்து எடுத்துக்க தேவையில்லை. சரிங்களா? இப்போ கிரான்பெர்ரி சாறு வந்து சிறுநீர் பாதை நோய் தொற்றுகளை தடுக்க உதவுகிறது. சரிங்களா? கிரான்பெர்ரி ஜூஸ் வந்து சிறுநீர் பாதையில் ஏற்படும் நோய் தொற்றுகளை தடுப்பதற்கு உதவுகிறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாக்டீரியா மற்றும் நுண்ணுயிர்களை சிறுநீர் பையின் சுவர்களில் ஒட்டிக்கொள்வதை தடுப்பதன் மூலம் இதை செய்கிறது. சரிங்களா? நாம் கிரான்பெர்ரி ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீர் பாதையின் வழியாக ஏற்படுத்தும் நோய் தொற்றுகள் வராமல் தடுப்பதற்கு இந்த கிரான்பெர்ரி ஜூஸு பயன்படுகிறது. கிரான்பெர்ரி பழத்தில் மெலட்டோனின் அளவு அதிகமாக உள்ளது. இதன் விளைவாக சிலர் தூங்குவதற்கு முன் கிரான்பெர்ரி சாற்றை குடித்துவிட்டு நன்றாக தூங்குவார்கள். ஒரு நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடிய பழம் தான் வந்து இந்த கிரான்பெர்ரி, அதாவது குருதி நெல்லி அப்படிங்கிறது. இந்த பழம் வந்து இந்த பழத்தோட ஜூஸ் நம்ம குடித்தோம் அப்படின்னா நல்லா தூக்கம் வரும்னு சொல்லியிருக்காங்க. பட் எத்தனை பேர் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஜூஸ் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் நான் எடுத்துக்கிட்டதில்லை. சரிங்களா?
அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லது தான். பட் ரெகுலராக குடிக்கணும் நல்லா. என்னுடைய ஒப்பீனியன் வாரம் ஒரு முறை குடித்தா ரொம்ப நல்லது. கிரான்பெர்ரி ஜூஸ் வந்து நமக்கு எந்த நேரத்திலும் சிறந்த உணர்வையும் புத்துணர்ச்சியும் அளிக்கிறது. நமக்கு அந்த உடலை வந்து சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்வதற்கு இந்த கிரான்பெர்ரி ஜூஸு பயன்படுகிறது. கிரான்பெர்ரி சாறு கருவுறாமை, அதிகப்படியான முடி வளர்ச்சி, முகப்பரு போன்ற பெண்களுக்கு ஏற்படும் உடல்நல அபாயங்களை குறைக்கிறது. சரிங்களா? பெண்களுக்கு வந்து நன்மை அளிக்கிறது. இந்த கிரான்பெர்ரி ஜூஸ் நம்ம இங்கே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதிகப்படியான முடி வளர்ச்சி, முகப்பரு, கருவுறாமை போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கு உதவுகிறது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்ட கூடுதல் பைட்டோநியூட்ரியன்கள் இருக்குது. அதனால் பல்வேறு ஆபத்துகளிலிருந்து நமது இதயத்தை பாதுகாக்கிறது. நமது இதயத்தை பாதுகாப்பதற்கு இந்த கிரான்பெர்ரி ஃப்ரூட் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த கிரான்பெர்ரி ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த கிரான்பெர்ரி ஃப்ரூட் வந்து நமக்கு ரொம்பவுமே நல்லது. இது எடுத்துக்கிட்டோம்னா நமது இதயத்தை பாதுகாப்பாக வைத்துக்கொள்வதற்கு உதவுகிறது. கிரான்பெர்ரி ஜூஸில் வந்து விட்டமின்ஸ் நிறையா இருக்குது. இது வந்து முடி உதிர்தல் மற்றும் முடி தொடர்பான பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. இது முடி உதிர்தலுக்கு உயிர்காக்கும் பொருளாக விளங்குகிறது, ஆக்குகிறது. சரிங்களா? அதாவது முடி உதிர்தல் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எண்ணற்றவர்களுக்கு முடி கொட்டுது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த முடி கொட்டுற பிரச்சனைகள் தீரவே தீராது. அவங்களும் எத்தனையோ ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, எத்தனையோ க்ரீம் போட்டிருப்பாங்க, எத்தனையோ ஷாம்பு எவ்வளோ யூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் அப்படி இருந்தும் அவங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம இது போன்ற ஜூஸ் வகைகளை நம்ம எடுத்துக்கொள்ளும்போது முடி உதிர்தல் பிரச்சனையை தடுப்பதற்கு பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா குருதிநெல்லி, அதாவது கிரான்பெர்ரி உங்கள் உணவில் சேர்க்கப்படுவதால் பல்வேறு வெவ்வேறு புற்றுநோய், அதாவது பல்வேறு விதமான புற்றுநோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. ஸோ அலர்ஜி மற்றும் ஆக்சிஜனேற்ற பாலிபினால்கள் புற்றுநோய் உயிரணு பெருக்கம் மற்றும் மெட்டாஸ்டாசியை நிறுத்தி வளர்ச்சியை தடுக்கின்றன. சரிங்களா? அதாவது நாம் இந்த கிரான்பெர்ரி ஃப்ரூட் வந்து நம்ம அதிகமாக சேர்த்து கொள்ளும்போது பல்வேறு விதமான 17 வெவ்வேறு புற்றுநோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. சரிங்களா? ஸோ இதில் இருக்கும் சத்துக்கள், சரிங்களா, புற்றுநோய் செல்களை வரவிடாமல் தடுப்பதற்கு இந்த கிரான்பெர்ரி ஃப்ரூட் பயன்படுகிறது. இது நல்ல கொழுப்பை உற்பத்தியை தூண்டுகிறது. சரிங்களா? இரத்தத்தில் உள்ள ட்ரைகிளிசரைடுகள் மற்றும் LDL, சரிங்களா, HDL என அளவை கட்டுப்படுத்துகிறது. அதாவது மாரடைப்பு, நீரிழிவு நோய் மற்றும் உடல் பருமன் ஆகியவற்றிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. சரிங்களா? மாரடைப்பு, இதய நோய், அடுத்து நீரிழிவு நோய் மற்றும் உடல் பருமன் ஆகியவற்றிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கு இந்த கிரான்பெர்ரி ஃப்ரூட் வந்து மிகவும் பயன்படுகிறது. ஸோ நல்ல கொழுப்பை, சரிங்களா, நல்ல கொழுப்பை வந்து நல்ல கொழுப்பினுடைய உற்பத்தியை தூண்டுவதற்கு இந்த கிரான்பெர்ரி ஃப்ரூட் பயன்படுகிறது. அதே மாதிரி HDL, அதாவது LDL எனும் கொழுப்பை, கெட்ட கொழுப்பை கரைப்பதற்கு இந்த கிரான்பெர்ரி ஃப்ரூட் வந்து பயன்படுகிறது. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் மாரடைப்பு, நீரிழிவு நோய் மற்றும் உடல் பருமன் இந்த மூன்று பிரச்சனைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. சரிங்களா? நெக்ஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா, நாம் கிரான்பெர்ரி பழத்தை சாப்பிட்டு வந்தால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துவதற்கு இந்த கிரான்பெர்ரி ஃப்ரூட் பயன்படுகிறது. நான் சொல்கிறது தான், நிறையா வீடியோவில் நீங்கள் ஒரு கொஸ்டின் உங்களுக்கு டவுட் வரும், நம்ம எதுக்கு எடுத்தாலும் நன்மைகள் சொல்கிறாங்க, எல்லா பழத்துலேயும் நன்மைகள் இருக்குது, எல்லா பழத்துலையும் எல்லா காய்கறிகளையும் நன்மைகள் இருக்குது. அப்படிங்கும்போது எல்லாத்தையும் எடுத்துக்க முடியுமா அப்படின்னா, உங்களுக்கு சீசன் டைமில் அதிகமாக கிடைக்கக்கூடிய பழங்கள் இருக்குது, ரெகுலராக கிடைக்கக்கூடியது இருக்குது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டைம் ஷெடியூல் போட்டு தான் நீங்கள் எடுத்துக்கணும். டெய்லியும் ஒரே விதமான ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஷெடியூல் போட்டு தான் எடுத்துக்கணும். நீங்கள் மாதம் ஒரு முறை கூட கிரான்பெர்ரி ஜூஸ் குடிக்கலாம், ரெகுலராக குடிக்கணும்னு கிடையாது. பட் இந்த ஜூஸும் ஆட் பண்ணிக்கலாம். சிறுநீர் கற்கள் இருந்தால் அதிகமாக இந்த ஜூஸை குடிப்பதை தவிர்க்க வேண்டும். சரிங்களா? இப்போ இத்தனை நன்மைகள் பார்த்தீங்களா? இது பக்க விளைவுகள். ஸோ சிறுநீரக கற்கள் இருந்தால் அதிகமாக ஜூஸ் குடிப்பதை தவிர்க்க வேண்டும், முக்கியமாக இந்த ஜூஸ். சரிங்களா? அதை மறந்துடாதீங்க. அதே மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, ஆல்ரெடி டேப்லெட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறவங்க, சர்ஜிக்கல் அதாவது மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால், உங்கள் உடலில் ஏதாவது பிரச்சனை நோய் இருந்தால் நீங்கள் உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த ஜூஸ் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த ஜூஸ் அப்படி குடிக்கணும்னு தோணுச்சு அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் குடிக்கிறது ரொம்ப நல்லது. வாரம் ஒரு முறை கூட குடிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சரிங்களா? என்னதான் நன்மைகள் இருக்குது, இருந்தாலும் ஒரே ஒரு தீமைகள் இருக்குது, சிறுநீரக கற்கள். சரிங்களா? உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, மறந்துடாதீங்க. சரிங்களா? நான் மீண்டும் இன்னொரு சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.